பொதுவாகவே நம்ம ஏதாவது பூஜைகள் செய்கிறோம் அப்படின்னா அந்த பூஜையை முழு மனதோடு அந்த கடவுள் ஏற்றுக்கொண்டாரா இல்லையா அப்படிங்கிற விஷயத்தை பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் உடைக்கும் போதே நம்ம கண்டுபிடித்து விடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, நம்முடைய வீட்லையும் சரிங்க, கோவில்லையும் சரிங்க, பூஜைக்காக பார்த்தீங்கன்னா சாமிக்காக நம்ம தேங்காய் உடைக்கும் போது ஒருவேளை அந்த தேங்காயானது அழுகி இருந்தா அதன் மூலமாக நமக்கு ஏதாவது பிரச்சனைகளானது வரக்கூடுமா, அபசகுணமானது ஏற்படக்கூடுமா, நம்முடைய வாழ்க்கையில அடுத்து பிரச்சனைகள் வரப்போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே உணர்த்துவதற்காகத்தான் இப்படி தேங்காயானது அழுகி இருக்குதா என்பது போன்ற பல குழப்பங்களானது ஒவ்வொருத்தருக்குமே இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லலாங்க. உண்மையாவே தேங்காய் அழுகி இருந்தா அது நமக்கு கெட்டது தானா? இதனால நமக்கு முழுமையாக கெட்டது ஏதாவது நடக்கக்கூடுமா? இல்லை என்றால் இதற்கு பின்னணியில இருக்கக்கூடிய அந்த மர்மமான காரணம் தான் என்ன அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்னைக்கு நாம தெளிவாக தெரிந்து கொள்ள போகிறோம். ஸோ இந்த வீடியோவை எல்லோருமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஏன்னா எல்லோருமே பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போகும்போது தேங்காய் உடைப்பது இயல்பான விஷயம்தான். ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா இது போன்று தேங்காய் அழுகி இருந்தாலும் நம்ம ரொம்பவே மனதளவில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சங்கடப்படுவோம் அப்படின்னு சொல்லலாங்க. ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற காரணத்தால தான் பார்த்தீங்கன்னா நம்ம கோவிலுக்கு போய் மன நிம்மதியை தேடலாம் அப்படின்னு பார்த்தா அங்கிருந்து இன்னொரு பிரச்சனை கிளம்புனது போல பார்த்தீங்கன்னா இது மாதிரி நமக்கு மன சஞ்சலத்தை பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தி விட்டுருங்க. ஸோ உண்மையாலுமே தேங்காய் அழுகி இருந்தா நம்ம கவலைப்படணுமா இல்லைன்னா கவலைப்படக்கூடாதா அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம வீடியோவை பாருங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இனி வரப்போகின்ற நாட்கள் உங்களுடைய வீடுகளாக இருந்தாலும் சரி, கோவில்களாக இருந்தாலும் சரிங்க, பூஜைக்காக நீங்க அந்த சாமிக்காக உடைக்கக்கூடிய தேங்காய் ஒருவேளை அழுகி இருந்தா அதற்கு நீங்க கவலைப்படணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. காரணம் என்னன்னா இத்தனை நாட்களாக உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும் ஏற்பட்டு இருந்த கெட்ட சக்திகள், கண் திருஷ்டிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அழுகி போக போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில தான் பார்த்தீங்கன்னா தேங்காயானது அழுகி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இனி வரப்போகின்ற நாட்கள் இதற்கு நீங்க கவலைப்படாதீங்க. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விதமான சங்கடமாகவே இருக்குங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எளிமையான பரிகாரத்தையும் செஞ்சுக்கோங்க. அதாவது மீண்டும் இன்னொரு தேங்காவை எடுத்து அதை நீங்க உடைத்து நீங்க பூஜைக்கு பயன்படுத்தி கொள்ளலாம், தவறு எதுவும் கிடையாதுங்க. தேங்காவை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்துல மிக முக்கியமானதாகவே கருதப்படுது அப்படின்னு சொல்லலாங்க. எந்த ஒரு நல்ல காரியம் என்றாலுமே அதை மனதில் நினைத்து கொண்டு தேங்காய் உடைத்தால் நன்மைகளானது கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. அதே போலதான் தீபாவளி, பொங்கல், அமாவாசை போன்ற விரத நாட்களிலுமே தேங்காய் உடைத்து பூஜை செய்து வழிபடுவது வழக்கமாகவும் இருந்து வருகிறது. தேங்காய்கள் மங்களகரமான பொருளாக வழிபாடுகள்ல இடம்பெறுவதற்கு காரணம் தேங்காயில் உள்ள மூன்று கண்கள்ல ஒரு கண் பிரம்மாவாகவும், இரண்டாவது கண் லட்சுமியாகவும், மூன்றாவது கண் சிவனாகவும் பார்க்கப்படுகிறது. அதாவது தேங்காயுடைய அடிப்பகுதியில் நீங்க திருப்பி பார்த்தீங்கன்னா 3 கண்ணு மாதிரி இருக்குங்க. அதுல ஒன்று பிரம்மன், இரண்டாவது லட்சுமி, மூன்றாவது பார்த்தீங்கன்னா சிவன் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்படி 3 தெய்வத்துக்கும் அர்ப்பணிக்கப்படுவதால தான் தேங்காய்களை வைத்து பூஜிக்கும் போது அவைகள் நல்ல விதமாக இருக்க வேண்டும் என்பதே விருப்பமாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. ஆனால் சில சமயங்கள்ல தேங்காயை உடைக்கும் போது அது அழுகிவிடக்கூடும். இதை பார்த்து பலருமே பார்த்தீங்கன்னா கலங்கி போய் விடுவார்கள். கெட்டுப்போன தேங்காய்கள் பூஜையில இருப்பது கெட்ட சகுனமாகவும் சிலர் பார்த்தீங்கன்னா கூறி ரொம்பவே பயப்படுவாங்க அப்படின்னே சொல்லலாங்க. தேங்காய் அழுகி இருந்தால் வீட்டில் உள்ளவர்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்படும் என்று கலங்குவார்கள். கோவில்கள்ல சாமிக்கு படைக்கக்கூடிய தேங்காய் மட்டும் அழுகக்கூடாது என்பார்களே தவிர அது அபசகுணமே கிடையாதுங்க. அழுகிய அனைத்து தேங்காயுமே காரிய சித்தி ஆவதன் அறிகுறி என்பார்கள். அதாவது உடைக்கப்பட்ட அழுகிய தேங்காய் மூலமாக நமக்கு வரக்கூடிய தீய சக்திகள், கந்திருஷ்டிகள் போன்றவை எல்லாமே விலகிவிடும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் பார்த்தீங்கன்னா சொல்லப்படுதுங்க. எனவே இனி வரப்போகின்ற நாட்கள் தேங்காய் அழுகி இருந்தா அதற்காக கவலைப்படாதீங்க. நமக்கு ஏற்பட்டு இருந்த தீய சக்திகள், கந்திருஷ்டிகள் போன்றவை எல்லாமே விலகிவிடும் அப்படின்னு சொல்லலாங்க. சரீர பீடை, கண் திருஷ்டி, ரோகம், துர் சொப்பனங்கள் போன்றவை அனைத்துமே உங்களை விட்டு விலகப் போகிறது என்பதையே அழுகிய தேங்காய் மூலம் உணர்த்தக்கூடிய ஒரு அறிகுறியாகவும் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. நீங்க எந்த காரியத்தை நினைத்து தேங்காய் உடைத்தீர்களோ அந்த காரியமானது சித்தியடையும் என்றே இதனுடைய அர்த்தமாகவும் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்தை தெரியாம பலருமே பார்த்தீங்கன்னா இத்தனை நாட்களாகவே நாம தேங்காய் அழுகி இருந்தாவே ஏதாவது கெட்டது நடக்க போகுது அப்படின்னு நினைச்சு ரொம்பவே பார்த்தீங்கன்னா பயப்படுறோங்க. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா பலருமே பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போகும்போது அவங்களுடைய பிரார்த்தனையே பார்த்தீங்கன்னா தேங்காய் நல்லபடியாக உடையணும் அப்படிங்கிறது தான் இருக்கக்கூடும். இன்னும் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கோவிலுக்கே ஒரு மன நிம்மதிக்கு தான் நம்ம போகிறோம். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்படி நம்ம வாங்கிட்டு போகிற தேங்காய் நல்லபடியாக உடையுமா உடையாதா அப்படிங்கிற மாதிரியான பல குழப்பங்கள்லேயே போவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தேங்காய் வாங்குவதையும் பார்த்தீங்கன்னா தவிர்த்து விட்டு வெறும் ஆளாக போய் சாமி கும்பிட்டு வரக்கூடிய வழக்கமும் பார்த்தீங்கன்னா பலர்கிட்ட இருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. நீங்க கோவிலுக்கு போகும்போது உங்களுக்கு இது போன்ற கவலைகள் ஏதாவது இருந்திருக்கா? அதாவது நம்ம எடுத்துட்டு போகக்கூடிய தேங்காய் நல்லபடியாக உடையணும், அழுகி இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான சில வேண்டுதல்கள் நீங்களும் வச்சிருக்கீங்களா அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஏதாவது பூஜைகள்ல பயன்படுத்தும் போது தேங்காய் அழுகி இருக்கா, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது சில கெட்டது நடந்திருக்கா அப்படிங்கிற விஷயத்தையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே பார்த்தீங்கன்னா பொதுவாக ஒவ்வொரு விதமான நம்பிக்கைகளும் கருத்துக்களும் இருக்கும் இல்லையா? அதன் அடிப்படையில் இது போன்ற விஷயங்கள் மாறுபடலாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தேங்காய் அழுகி இருந்தா அது அபசகுணம், கெட்டது நடக்க போகுது, வீட்டில் இருக்கக்கூடியவங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா தேங்காய் அழுகிருக்கா, நல்லது, நமக்கு ஏற்பட்டு இருந்த பீடைகள் கண் திருஷ்டிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒளிய போகுது, அதை சொல்லக்கூடிய அறிகுறியாகத்தான் இப்படி தேங்காய் அழுகி இருக்கு அப்படின்னு நாம சிலர் சொல்லுவாங்க. எது என்னவாக இருந்தாலுமே நம்முடைய வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா விஷயத்தையும் பாசிட்டிவாக பார்க்கும்போது தான் பார்த்தீங்கன்னா நாமளுமே அடுத்தடுத்த கட்டத்திற்கு முன்னேறி செல்ல முடியும் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா எனவே தெய்வத்திற்கு படைக்க இருந்த தேங்காய் அழுகி இருந்தால் நீங்க சந்தோஷப்பட வேண்டுமே தவிர கவலைப்படக்கூடாது அப்படின்னே பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டு இருக்குங்க. ஒருவேளை தெய்வத்துக்கு உடைக்கக்கூடிய தேங்காய் அழுகி இருந்து உங்களுடைய மனமானது சஞ்சலப்பட்டு கொண்டே இருந்தால் அன்றைய தினமே பார்த்தீங்கன்னா 5 இல்லைனா 7 நபருக்கு அன்னதானம் செய்துவிட்டு மீண்டும் அதே காரியத்தை நினைத்து இன்னொரு தேங்காவை வாங்கி உடைத்து விட்டால் போதுங்க. நீங்க நினைத்த காரியம் நல்லபடியாக நிறைவேற ஆரம்பிக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சிலர் எல்லாம் சில நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு வருவாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா வீடு நாங்கள் கட்ட போகிறோம், அதுக்கு நீங்கள் தான் இந்த கடவுள் தான் எங்களுக்கு துணையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பூஜையை நம்ம போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை போடுவாங்க. அந்த நேரத்தில் தேங்காய் அழுகும் போது எல்லோருடைய மனதிலையும் என்ன தோணும் அப்படின்னா, நம்ம வீடு நல்லபடியாக நடக்கணும், கட்டி முடிக்கணும் அப்படின்னு நம்ம உடைக்கிறோம், ஆனால் இப்படி ஆயிருக்கே, இதனால் வீடு கட்ட முடியாமல் போகுமா அப்படிங்கிற மாதிரியான சில குழப்பங்கள் இருக்கும் இல்லையா? இதே மாதிரி தான் எந்த வித நல்ல விஷயத்துக்காக நீங்கள் தேங்காய் உடைப்பதாக இருந்தாலும் சரிங்க, ஒரு விதமான சங்கடம் ஏற்படும். நம்ம இந்த விஷயம் நல்லபடியாக நடக்கணும்னு நம்ம தேங்காய் உடைச்சோம், ஆனால் இப்படி அழுகி இருக்கே, அந்த கடவுளுக்கு இந்த விஷயம் பிடிக்கலையா, இல்லைன்னா இந்த விஷயத்தின் மூலமாக நமக்கு நல்லது நடக்க போவது கிடையாதா அப்படிங்கிற மாதிரியான நிறைய குழப்பங்கள் இருக்கும் இல்லையா? ஸோ அப்படிப்பட்டவங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில எப்போதுமே பாசிட்டிவா எடுத்துப்பாங்க. சொன்னது போலதான் கண் திருஷ்டி போயிடும் அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவா நீங்க எடுத்துக்கலாம். இன்னும் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான கவலையிலேயே இருப்பாங்க. என்னடா இப்படி நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விதமான மனக்கவலையில இருக்கக்கூடியவங்க இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அதாவது என்னைக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்குதோ அன்றைய நாள் முடிவதற்குள்ள ஒரு 5 பேருக்கு இல்லைன்னா 7 பேருக்கு பார்த்தீங்கன்னா நீங்க வந்து உணவை வாங்கிட்டு போய் தானமாக கொடுத்துடுவாங்க. ரோட்டு சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சாப்பிடக்கூடிய உணவே இல்லாமல் ரொம்பவே சங்கடப்படக்கூடியவங்க இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்க ஒரு 7 பேருக்கு இல்லைன்னா 5 பேருக்கு பார்த்தீங்கன்னா உன்னால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா உணவை வாங்கிட்டு போய் கொடுங்க. அவங்க வயிறார சாப்பிட்டாவே அதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் போக்கி தரும் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மீண்டும் அதே காரியத்தை நினைத்து இன்னொரு தேங்காவை வாங்கி உடைத்து விட்டால் போதுங்க. நீங்க நினைத்த காரியம் எதுவாக இருந்தாலுமே நல்லபடியாக பார்த்தீங்கன்னா நடந்து முடியும் அப்படின்னே சொல்லலாங்க.
அதே போல எந்த நேரத்துல தேங்காய் உடைத்தால் என்ன பலன் கிடைக்கும் என்றும் சாஸ்திரத்துல பாத்தீங்கன்னா சொல்லப்பட்டு இருக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அதுவும் நீங்க உடைக்கக்கூடிய தேங்காய் கொப்பரையாக இருந்தால் வீட்டில் சுபகாரியம் நடக்கும். அதே போல பூஜையில உடைக்கப்பட்ட தேங்காயில பூ இருந்தால் வீட்டிற்குள்ள தன லாபமும் மகிழ்ச்சியான விஷயங்களும் வந்து சேரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. அதே போல தேங்காவை உடைப்பதற்கு என்று சில நேர காலமானது இருக்குங்க. காலை வேளையில பார்த்தீங்கன்னா தேங்காய் உடைத்தால் நினைத்த காரியம் 10 நாட்கள்ல நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மதிய வேளையில தேங்காய் உடைத்தால் உங்களுக்கான பலன்கள் ஒரு மாதத்திற்குள் நடக்க ஆரம்பிக்கும். அதே போல இரவு நேரத்துல தேங்காய் உடைத்தால் 6 மாதத்திற்குள் அந்த பலன்கள் உங்களை வந்தடையும் என்று குறிப்பிடப்பட்டு உள்ளது. எனவே தேங்காவை உடைப்பதற்கு ஏற்ற ஒரு நேர காலமாக பார்த்தீங்கன்னா காலை நேரம் தான் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. காலை நேரத்துல நீங்க தேங்காய் உடைத்து ஏதாவது பிரார்த்தனைகள் வைக்கும் போது அதற்கேற்ப பலனானது வெறும் 10 நாட்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.